போராட்ட தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் சிறை நிரப்பு நிரப்பும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த போராட்டத்தின் நோக்கம் மூன்று ஒன்று ஏற்கனவே உதவித்தொகை வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு பாட்டிடுறாங்க ரெண்டாவது உதவித்தொகைக்கு அரச ஆணை போட்டு ஒரு வருடம் ஒன்றரை வருடம் ஆகியும் தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் பேருக்கு கொடுக்காம வச்சுருக்கிறாங்க இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் இரண்டாயிரம் ரூபாயும் இப்போ மாநிலம் முழுசும் வழங்கிகிட்டுருக்கிறாங்க வெறுமனே ஏழாய் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு தான் தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் நான் முப்பது லட்சம் மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க ஏழரை லட்சம் பேருக்கு தான் வழங்கிட்டு இருக்காங்க எவ்வளவுன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இதே இது பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திராவில் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறவங்களுக்கு ஆறாயிரம் ரெண்டாயிரம் வாங்குறவங்களுக்கு பத்தாயிரம் முதுகு தண்டு வடம் பாதித்தவங்களுக்கு ஆந்திராவில் பதினைஞ்சாயிரம் பெட்ரிடன் அவங்க படுக்கையிலே இருப்பாங்க அவங்களுக்கு பதினைஞ்சாயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க தெலுங்கானாவில் நாலாயிரத்தி பத்து ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பக்கத்து மாநிலம் புதுச்சேரியில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சமூக நீதி பேசுகிறோம் திராவிட மாடல் பேசுகிறோம் ஆனால் உதவித்தொகை மாற்றுத்திறனாளியை வஞ்சிக்கிற அளவிலே வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபாயை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இதில் மாற்றுத்திறனாளிகள் குடும்பம் நடத்த முடியாமல் இது மாதிரி ரோட்டுக்கு வந்து போராடுற மாதிரி வச்சுருக்குறாங்க ஏற்கனவே கலெக்டர் ஆஃபீஸில் ரெண்டாயிர மூணு ஆறு மாதத்துக்கு முந்தி போராட்டம் பண்ணோம் இருபத்தொன்னு ஏழு இருபத்தி மூணு பத்து வள்ளுவர் கோட்டத்தில் சுமார் ஏழாயிரம் பேர் கலந்து போராடணும் இப்போது இது வந்து தமிழ்நாடு முழுவதும் நூற்றி முப்பது இடங்களில் முப்பதாயிரம் பேர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு அரஸ்ட் ஆகிறாங்க இதுக்கு அப்புறமும் இவங்க இந்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக நம்ம தலைமை செயலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் கிருஷ்ணன் தென் சென்னை மாவட்ட தலைவர் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மற்றும் சங்கம் போராட்டம் இது போராட்டம் போராட்டம் નથી કે ભાઈ આના ભાઈ વખત એટલે વખત